ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த மீன் எதுவும் உடையாம இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மீன் கூட உடையல, ஆனால் எந்த அளவுக்கு நல்லா குழம்பு கெட்டியாக எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு பண்ணிட்டு சூடான சாதத்தில் ஒரு மீன் சேர்த்து குழம்பு ஊற்றி இதை சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மீனை சேர்த்து இந்த மாதிரி சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மீன் எதுவும் உடையாமல் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கிலோ சீலா மீன் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கத்தியை வச்சு மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு 3 தடவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள், இப்போ இந்த க்ளீன் பண்ண மீனை மாற்றி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 150 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து மீன் குழம்பு பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1.5 கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம சேர்த்த வெங்காயமும் பூண்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த சின்ன வெங்காயமும் பூண்டும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இந்த வெங்காய பேஸ்ட்டு உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நம்ம சேர்த்து வெங்காய பேஸ்ட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வெங்காய பேஸ்ட் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் எப்பயுமே ஒரு ஒரு மசாலா சேர்க்கும் போது நல்லா வதங்கி வந்த பிறகு சேர்த்து நல்லா வதக்கி குழம்பு வைக்கும் போது இந்த மீன் குழம்பு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும். 4 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 3 தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளியை மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன். மல்லித்தூள் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 பச்சை மிளகாவை காம்பு நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து மசாலாவோட ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க.
இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 120 கிராம் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை உள்ள சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் புளியை திரும்பவும் கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம இது வரைக்கும் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம்ல மீனை உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாமே எக்ஸ்ட்ரா இருந்தால் மட்டும்தான் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு நான் மிளகாத்தூள்லாம் சேர்த்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மீனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டை கொடுக்கும். மீனை சேர்த்து கொடுத்துட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிண்டி கொடுக்காம இந்த மாதிரி அலக்கி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் மீனை வேக விடுங்க. 10 நிமிஷத்துலேயே மீன் நல்லா வெந்து வந்துடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓவராக வேக விட்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன் 10 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. பாருங்க, மீன் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, மீன் எந்த அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாருங்க, நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் சூடான சாதத்தில் இந்த மீனும் குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக மீன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.